வணக்கம் வியூவர்ஸ், ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலின் ஆன்மீக கருத்தா கணவன் மனைவி ஒற்றுமையை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய பேர் கணவன் மனைவி ஒற்றுமையை பற்றியே கேட்குறாங்க. விவாகரத்து, சண்டை இப்படின்னு நிறைய கேட்குறாங்க. இந்த க கஷ்டம் தீரதுக்கு நீங்கள் சனிக்கிழமை தோறும் தவறாமல் ஆஞ்சநேயர் கோயில் சென்று வாருங்கள். பன்னிரெண்டு பிரகாரம் தவறாமல் சுற்றணும். வெற்றிலை மாலை வாங்கி சாத்தலாம். வெண்ணெய் வாசல்லே விற்பாங்க, வாங்கி நெஞ்சில் சாத்த சொல்லலாம். வடமாலை அவருக்கு மிக பிரியமான ஒன்று. அந்த வடமாலை சாத்ததேன் எங்களுக்குள்ள கஷ்டம் தீரணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டாலும் நல்லது. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும், பிரிந்தவர்கள் கூடணும். கேஸு கோர்ட்டுன்னு இருந்தால் அந்த விவகாரமெல்லாம் தீர்ந்து ஒற்றுமையாக வாழணும்னு சொல்லி வடமாலை சாத்துதேன், வெற்றலை மாலை சாத்துதேன், வெண்ணெய் சாத்துதேன்னு வேண்டி செய்யலாம். உங்கள் வசதி எதுவோ அதுபோல் நீங்கள் சாற்றி உங்கள் துயரத்திலிருந்து விடுபடலாம். நிறைய பெண்கள் வந்து நாங்கள் சேர்ந்து வாழணும்னு தான் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட பெண்கள் வந்து தவறாமல் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை போய் வணங்குங்க. உங்களால் முடிந்த அளவு பிரகாரம் சுற்றுங்க. வெற்றிலை மாலை, வண்ணெய், வடமாலையெல்லாம் சாத்தி நீங்கள் உங்கள் நேர்த்தி கடனை செலுத்தலாம். வடமாலை முழுசாக செய்ய முடியாதவங்க வடமாலைக்குன்னு உண்டியல் வச்சுருப்பாங்க, அதில் பணம் போடலாம். செந்தூரப்பொடி வாங்கி கொடுக்கலாம், அபிஷேக பொருள்கள் வாங்கி கொடுக்கலாம். இப்படி நீங்கள் உங்கள் பக்தியை இந்த மாதிரி பொருள்களை செலுத்தி உங்கள் கஷ்டத்திலிருந்து மீளலாம். கணவன் மனைவி ஒற்றுமையை நாம் ஆஞ்சநேயரை தவறாமல் வழிபடணும். ஏன்னா சுந்தரகாண்டத்தில் சீதைக்கு நிம்மதியை கொடுத்தவர் அவர். சீதைக்கு உயிர் கொடுத்த ஸ்ரீமாருதின்னே சொல்லுவாங்க. அதனால் மகாலட்சுமியை விஷ்ணுவோட சேர்த்து வச்ச இந்த ஆஞ்சநேயர் நம்ம வாழ்க்கைக்கும் ஒளி ஊட்டணும்னு வேண்டி பலன் பெறுங்க. புதன்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்குரிய நாள் தவறாமல். அதே போல் சனி பாதிப்பால் உள்ளவங்கள், ராகு பாதிப்பால் உள்ளவங்களும் ஆஞ்சநேயரை தேடி சென்று வணங்கலாம். வெளிநாட்டு பயணம் போகணும்னு விரும்புகிறவங்களும் அஞ்சு சனிக்கிழமை, ஒம்பது சனிக்கிழமை, ஏழு சனிக்கிழமைன்னு வேண்டி ஆஞ்சநேயரை பிரகாரம் சுற்றி வரலாம். இதுபோல் ஆன்மீக தகவல்களுக்கு தவறாமல் ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மீண்டும் இது போன்ற ஆன்மீக குறிப்புகளோடு சந்திப்போம். வணக்கம்.